அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஜூலை பதினேழாம் தேதி நல்ல நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, பேசக்கூடிய விஷயங்களும் நடந்திருக்கு, ஷாக்கிங்கான விஷயங்களும் நடந்திருக்கு. சரி பேசலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கண்டில எஹலப்பொல வலவையில ஒரு வெக்ஸ் மியூசியத்தை வந்து ஓபன் பண்ணி கொடுத்திருக்காரு. அதாவது மெழுகு சிலைகள் இருக்கக்கூடிய ஒரு கண்காட்சி, அதாவது ஒரு நூதன சாலை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. அதாவது மிக முக்கியமாக இது வந்து இப்ப கண்டிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இருக்காங்க இல்லையா, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நார்மலா வந்தா இந்த தலதா மாளிகை போன்ற இடங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில அந்த எம்பக்க தேவாலயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்குறாங்க. அதோட சேர்த்து இந்த விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் இந்த இந்த நூதன சாலை வந்து ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு போன அரசாங்கத்துல போன வருஷம் நான்காம் மாதம் அளவுல தான் இப்படி ஒரு இந்த எஹலப்புல வளவையில வந்து இப்படி ஒரு கண்காட்சி, அதாவது வந்து கண்காட்சி கூடம், அதாவது நூதன சாலை எல்லாம் இருக்கு அதுக்குள்ள, இதை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட்டை போட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஆஹ் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காரு ஜனாதிபதி அவர்கள். இன்னைக்கு ஓப்பன் பண்ண போட்டோஸ் போட்டதுக்கு அப்புறம் கீழே நிறைய பேர் இது யாருடைய கவர்மெண்ட்ல வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது தெரியுமா, ஸ்கெட்ச் போடப்பட்டது தெரியுமா, இதுக்குரிய பிளான் பண்ணப்பட்டது தெரியுமா அப்படின்னு விமர்சனங்கள் வேற இருந்துட்டு இருக்கு. ஸோ அது வேணா இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த எஹலப்புல வளவை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால கைப்பற்றப்பட்டு சிறைச்சாலையாக மாற்றப்பட்டதாம். அதுக்கப்புறம் இந்த முதல் சுற்றுல வந்து அந்த சிறைச்சாலையில வந்து எஹலப்பொல மகா அதிகாரம் மற்றும் கெப்பட்டி போல திசாவே உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயர்மட்ட கிளர்ச்சி தலைவர்கள் அந்த டைம்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து கிளர்ச்சி செய்யக்கூடியதாக அவங்க இருந்ததுனால சிறை பிடிக்கப்பட்டாங்க. அதுலதான் வச்சிருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா நகர அபிவிருத்தி அதிகார சபையால் இதை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அந்த எஹலப்பொல வளவு ஏரியா இருக்கு இல்லையா, அதை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆஹ் இந்த வெக்ஸ் மியூசியத்தை, இந்த மெழுகு நூதன சாலையை வந்து முந்நூறு மில்லியன் ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேரினுடைய, அதாவது மிக முக்கியமாக கண்டிய ராஜ்யம் இருக்கு இல்லையா, கண்டிய ராஜ்யத்துல இருக்கக்கூடிய கலாசாரங்கள், அவங்களுடைய சடங்கு முறைகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய கட்டிடக்கலைகள், பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலைநாட்டு கலாசாரம் தொடர்பான பல விஷயங்களை வந்து மெழுகாக வந்து ஆஹ் உருவம் கொடுத்து வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம பார்க்கும் பொழுது நான் உங்களுக்கு போட்டோஸ் எல்லாம் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல வணக்கத்துக்குரிய வெளிவிட்ட ஸ்ரீ சரணங்கர சங்கராஜ தேரருடைய மெழுகு சிலை இருக்கு, வணக்கத்துக்குரிய ஸ்ரீ சுமங்கல தேரரினுடைய மெழுகு சிலை இருக்கு, முதலாம் மன்னர் விமல தர்ம சூரியனுடைய மெழுகு சிலை, அவருடைய மனைவி குசுமாசனா தேவி, அதுக்கப்புறம் வந்து மொனராவில கெப்பட்டிபொல அவர்களினுடைய உருவ சிலை, தேவேந்திர மூலாச்சாரி, ஆளுநர் ராபர்ட் பிரவுன்ரிக்கினுடைய மெழுகு சிலை, எஹலபொல மகா அதிகாரம், குமாரிஹாமி மற்றும் அவரது ரெண்டு குழந்தைகள் என வரலாற்றுல முக்கியத்துவம் இருக்கக்கூடிய முக்கியத்துவமா இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு பேருடைய உயிரோட்டமான மெழுகு சிலை வந்து இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதோட வந்து கம்பளையில வசிக்கக்கூடிய அத்துல ஹேரத் அப்படிங்கிறவர் தான் இந்த சிற்பங்களை வந்து உருவாக்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிகழ்வுல வந்து இன்னைக்கு ஓப்பனிங் இனாகிரேஷன் நடந்திருந்தது இந்த நூதன சாலையினுடைய. இதுல மகாசங்க தேரர்கள் உட்பட கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் கே டி லால்காந்த, ஸ்ரீ தலதா மாளிகையினுடைய தியவடன நிலமே பிரதீப் நிலங்க, அதோட நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இதை ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிஜமா நல்லா இருக்குங்க, பார்க்கும்போதே ஆசையா இருக்கு. அந்த கண்டி ராஜ்யம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் வந்து வச்சிருக்காங்க. அண்ட் வழமை போல கண்டி ராஜ்யம்னாலே அது ஒரு சிங்களம் சிங்கள ராஜ்யம், அது ஒரு கெத்தா தான் இருக்கு. பௌத்த ம மதத்துக்கு தான் அங்கே வந்து ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. முப்பத்தஞ்சு பேர்லேயும் வந்து பௌத்தத்தை முன் வச்சு தான் அதில் இருக்கும். ஆனாலும் போய் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆளுநர், வெள்ளையர்களுடைய ஆளுநராக இருந்த ரொபர்ட் பிரவுன்ரிக்கினுடைய ஆளுநரினுடைய சிலையெல்லாம் இருக்கு, போய் பார்க்கணும். நம்ம இப்போ பார்த்து சொல்ல முடியாது, லைவா ஒரு நாளைக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ போடும்பொழுது நம்ம பார்க்கலாம். இது இன்னைக்கு நடந்த ஒரு நல்ல சம்பவமாக இருந்தது. இதுக்கு இடையில பாலிவுட்டினுடைய கிங் கான் நடிகர் ஷாருக் கான் அவர்கள் வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஸ்ரீலங்கா வரப்போறாரு. சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற ஒரு ரெசார்ட் வந்து ஓப்பனிங்காக இவர் வரப்போறாரு. அந்த ரெசார்ட் ஓப்பன் பண்ணி வைக்க ஸ்ரீலங்காவுக்கு ஷாருக் கான் வரப்போறாரு அப்படின்னு சொன்னோடனே ஸ்ரீலங்காவில் நிறைய ஷாருக் கான் ஃபேன்ஸுக்கு நிறைய ஒரு வெயிட்டிங்கா இருந்துச்சு, அப்பா வருவார்ப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்தியை வந்து கடந்த ஜூலை மூன்றாம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த ரிசார்ட்டுடைய ஓப்பனிங்காக ஷாருக் கான் வராருன்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஷாருக் கான் அவர்களுடைய தனிப்பட்ட சில காரணங்களுக்காக இந்த நிகழ்வுல வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஸ்கிராஃப்ட் அப்படிங்கிற ஒரு இணையதளம் டேலண்ட் ஏஜென்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தங்களுடைய சார்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவர் கலந்துக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. இது தொடர்பாகவும் நிறைய சர்ச்சைகள் வந்தது. என்னன்னா, ஏற்கனவே நம்ம நாட்டுக்கு ஷாருக் கான் வந்து ஒரு இஷ்யூ வந்து போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வரும்பொழுது, ஏன்னா அது ஒரு பெரிய ஆக்டர் அப்படிங்கிறதுனால நிறைய வந்து தள்ளுமுள்ளுகள் நடக்கும். அதுல நிறைய பேர் இப்போ அன்னைக்கு வந்து ஐபிஎல்ல வின் பண்ண அந்த அணி வந்து வெற்றி பெற்றதுனால, ஆர்சிபி அணி வந்து வெற்றி பெற்றதுனால எத்தனை பேர் அந்த கொண்டாட்டங்களின் போது இறந்து போனாங்க. பத்து பத்து பதினஞ்சு பேருக்கு மேல இறந்து போனாங்க. அந்த தள்ளு முள்ளு ஏற்பட்டு மிதிப்பட்டு இது போனாங்க. அந்த கொண்டாட்டம் செலிப்ரேஷன் மூட் கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா தலைகால் விளங்காம போயிடும். அப்ப ஷாருக் கான் மாதிரி ஆட்கள் இந்த குட்டி நாட்டுக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கு விசிட் பண்ணும் பொழுது ஷாருக் கான் ஃபேன் சும்மா இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்களீஸ் வந்து பாலிவுட் சினிமா பார்க்கறது ரொம்ப அதிகம். அதனால இப்படி ஒரு விஷயம் ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒன்று நடக்கும், அதை பயந்து கூட ஷாருக் கான் தங்களுடைய பயணத்தை வந்து நிறுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரி, ஷாருக் கான் விஷயம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம், இது தொடர்பாக நம்ம நிறைய டைம் பேசிட்டோம். அறுபத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் வரைக்கும் வந்து இது வரைக்கும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முதலாம் கட்ட நடவடிக்கையின் போது தோண்டுதல் நடவடிக்கை, ரெண்டாம் கட்ட தோண்டுதல் நடவடிக்கையின் போது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாம் கட்ட நடவடிக்கை இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகும், ஜூலைல இருந்து. இந்த ரெண்டாம் கட்டத்தோடையே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அறுபத்தஞ்சு எண்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதுல மிக முக்கியமாக பேசப்பட்டது ஒரு எண்புக்கூடுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பை, அந்த பை வளையல்கள் இதெல்லாம் வந்து பேசப்பட்டதுனால இந்த விஷயம் கொஞ்சம் சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. இப்ப இந்த செம்மணி விவகாரத்துக்காக இன்னைக்கு நீதி கேட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கொழும்புல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள், அவருடைய கட்சியை சார்ந்த பரணிதரன் அவர்கள் மற்றும் பொதுமக்கள், ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள், அருட்தந்தை மா சக்திவேல் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு படுகொலைக்கு எதிராக எழுச்சி கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணைப்பொருள்ல இன்னைக்கு வந்து நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினரால இந்த போராட்டம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போட்டோஸ் எல்லாம் நாம காமிக்கிறேன், நான் உங்களுக்கு சைட்ல விஷுவல் முன்னாடி போடுறேன், முடிஞ்ச வரைக்கும் போடுறேன். இதுல என்னன்னா, போராட்டம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது போலீசார் அந்த இடத்துக்கு வந்து போறாங்க. போயிட்டு அங்க போராட்டம் செய்ய வேணாம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட அங்க ஒரு நூறு பேர் நின்றுருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு கலவரம் மாதிரி தான் நடந்திருந்தது. அதுக்கப்புறம் அங்க உள்ள சில பேர் சொன்னாங்க, கை வைக்காதீங்க, பெண்கள் மீது கை வைக்காதீங்க, பெண்களை தள்ளாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த போராட்டம் இதுக்கு முன்பாக இப்பதான் அந்த போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது பாருங்க. இது வரைக்கும் இந்த ஒரு வருஷம் வரைக்கும் பெரிய பெரிய போராட்டங்கள் எங்கேயும் வெடிக்கல. ஆனா இப்ப தைரியமா இறங்கி போராடுறாங்க. ஓகே, செம்மணிக்காக வந்து போராடுறாங்க அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான விஷயம். அது மாத்திரம் இல்லாம இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இந்த காணி பிரச்சனை தொடர்பாகவும் மக்களை கூட்டிட்டு வந்து அங்க கொஞ்சம் போராட்டங்களை செஞ்சிருந்தாங்க. சரி, இது இன்னைக்கு நடந்த விஷயங்கள் ஒண்ணு. அதுக்கப்புறங்க நான் இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு விஷயம் ஒண்ணு வந்து பார்த்துட்டே இருந்தேன். அது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில மெயினான ஊடகங்கள் வந்து மெயினான செய்திகளை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுடைய செய்திகள்ல மேக்சிமம் வந்து விளம்பரங்கள் தான் அதிகமாக இருக்கு. ஆனா நடக்கக்கூடிய ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை மெயினான சில நியூஸ் சேனல்ஸ் ஏன் செய்திகளாக எடுக்கிறாங்கல்ல, ஏன் கண்டுக்காம போறாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து புரியலைங்க. ஆனா ஒரு பெரிய டீமா ஒர்க் பண்ணுவாங்க, நாற்பது பேர் ஐம்பது பேர் அதை வந்து ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி அதை நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர் பார்த்து என்னென்ன செய்திகளை போடணும்லாம் ரொம்ப மெனக்கெட்ட ஒரு நியூஸை வந்து தயாரிக்கிறாங்கல்ல. ஆனா அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய சேவைகளை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காகவும் விளம்பரங்களுக்காகவும் வந்து இப்ப சேனல்கள்ல வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நிமிஷம் செய்திகள்ல பதினஞ்சு நிமிஷம் விளம்பரங்களும் போகக்கூடியதாக இருக்கு. அப்படி இருக்கு. அப்போ அந்த செய்தியை நான் எனக்கு எந்த நியூஸ் சேனல்லையும் பார்க்கல. நான் பார்த்தேன், பரக்கஹதெனிய அப்படிங்கிற ஒரு ஏரியால ஒரு வயல் பிரதேசத்துல யாரோ ஒருத்தர் ஒரு பெண்மணி குழந்தைய பெத்து அப்படியே ஒரு துணி கூட இல்லாம ஒரு மரத்துக்கு கீழே அப்படியே விட்டு போயிருக்கு. இது யாரு பெத்த புள்ளன்னு தெரியாது, அந்த ஊர் ஆட்கள் யாராச்சும் செஞ்சதா, வெளியே இருந்து வந்த பெண் இப்படி பெத்து அப்படி போட்டு போனதான்னு தெரியல. இந்த காணொலி ரொம்ப வைரலாகி எல்லாரையுமே ரொம்ப டிஸ்டர்பன்ஸுக்கு உள்ளாக்கி இருந்தது.
பாவங்க, போலீஸார்கிட்ட அந்த ஏரியா ஆட்கள் சொல்லி போலீஸார் வந்து அங்க போறாங்க. போலீஸார் என்ன பண்றாங்கன்னா, தொப்புள் கொடி கூட அப்படியே இருக்கு, அது அப்படியே இருக்கு. அந்த புள்ள அப்படியே விரைச்சி போய் அழுகுது. நான் நினைக்கிறேன் உடம்புல துணி இல்லை, சின்ன புள்ள இல்லையா, அது பச்சை உடம்பு, ரொம்ப அந்த இந்த என்ன சொல்றது, கூதலா இருக்கும், ரொம்ப குளிரா இருக்கும். சம்டைம் இல்லைன்னா வெயில் வெக்கையா இருக்கும். அது அழுகிற அழுக இருக்குல்ல, அது பயங்கர அழுகாது, அது சொல்ல கூட முடியாது வா வாயினால, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி ஒரு மன மனசு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான மனசு வருதுன்னு நமக்கு தெரியல. அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை தெரியல. நேத்து கூட இந்தியால மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கணவனும் மனைவியும் வந்து பெரிய ஒரு ட்ரெயின்ல வந்து லாங் ட்ராவல் ட்ரெயின்ல வந்து போன, ட்ரெயின்லயா ஒரு பஸ்லயா எனக்கு கரெக்டா தெரியல, போன இடத்துல நேத்து நடந்த சம்பவம். அங்க அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இருபத்தாறு வயது பெண்மணியா, அங்க குழந்தைக்கு பிறந்த குழந்தை பிறந்த உடனே ஜன்னலுக்குள்ளார தூக்கி வீசிட்டு அது பாட்டுக்கு போயிருக்கு. டக்குன்னு யாரோ கண்டு அதுக்கப்புறம் போலீஸார்கிட்ட சொல்லி திரும்ப பஸ்ஸை விரட்டி பிடிச்சி, பஸ்ஸு தான், ட்ரெயின் கிடையாது, பஸ்ஸை வந்து விரட்டி பிடிச்சி பார்த்தா குழந்தை அது பாட்டுக்கு போய் போய் பெத்து போட்டு போயிருக்கு, வீசிட்டு வேணும் போயிருக்கு. குழந்தை செத்தும் போயிருச்சு நேத்து. அதுக்கப்புறம் போலீஸார் கேட்டு விசாரிச்சதுல பார்த்தா அவங்களுக்கு அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு வந்து பொருளாதார வசதிகள் போதான்னு வீசிட்டு போனாங்களாம். சாட்டுக்களை பார்த்தீங்களா? சரி, அதை விடுங்க, அது அந்த நாட்டுல நடந்தது. நம்ம நாட்டுல வந்து நடந்த இந்த விஷயம் வந்து பேசக்கூடிய முடியாத அளவுக்கு வந்து இந்த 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 விஷயம் இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு தாயாக இருக்கும் இந்த உலகத்துல தாய் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு ஒரு மரியாதையை வந்து இல்லாம இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்படியான சம்பவங்களை பார்க்கும் பொழுதுதான். எல்லா தாய்மார்களும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான தாய்மார்களுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன தண்டனை கொடுக்கணும் இப்படியெல்லாம் பண்ணிட்டு போறதுக்கு. எனக்கு அதுல ஒரே ஒரு காணொலியை வந்து கண்ணுல இருந்து எடுக்க முடியாம இருக்கு. அது பாட்டு அப்படி விரைச்சி கத்துது. போலீஸார் டக்குன்னு சொல்லலாம், யாராச்சும் ஒருத்தர் துணியை எடுத்துட்டு வாங்க மூடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பச்சை குழந்தை பிறந்து அப்படியே இருக்கு தொப்புள் கொடியோட. இது இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு பெரிய ஒரு தண்டனை நம்ம நாட்டுல கொடுத்தா தான் இன் ஃபியூச்சர் நம்ம நாட்டுல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது. பொதுவாக நம்ம இந்தியாவில தான் இந்தியாவை தான் நாங்கள் காட்டுவோம். வடக்குல வடக்கன்ஸ் இப்படி பண்றாங்க, நார்த்ல இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, குஜராத்ல நடக்குது, மகாராஷ்டிரால நடக்குது, பீகார்ல நடக்குது, அசாம்ல நடக்குது, இந்த மாதிரியான மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரியான சம்பவம் நடக்குதுன்னு. ஆனா இப்ப இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட சில விஷயங்களை வந்து உதாரணம் காட்ட நம்ம நாடே வந்து இருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த விஷயம் காமிக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க. இது மாதிரி யாருக்கும் நடக்க கூட, எந்த குழந்தையும் இந்த மாதிரி இந்த குழந்தையும் ஃபேஸ் பண்ணிடக்கூடாது இந்த ஒரு விஷயத்த. அந்த குழந்தையோட எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க. வளர்க்குறவன் எடுத்து நல்லா தான் வளர்ப்பான், ஆனா அந்த தாய்க்கு எங்க போச்சு அறிவு அப்படிங்கிறது சொல்ல தெரியலங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை பேச முடியலனால. அதோட வந்து இன்னைக்கு ரம்புக்வெல்ல ஃபேமிலி பா அப்பா மனைவி, அதாவது கணவன் மனைவி, மூணு மகளுங்க, ஒரு மருமகன், எல்லாரும் வந்து நான் மாசக்கணக்காக வந்து கோர்ட்டும் கேஸுமா வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற செய்தி. ஒரு நல்ல விஷயம் தான், குடும்பத்தையே தூக்கி உள்ளுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஃபோர்ச்சுனேட்லி அவங்களுக்கு வந்து பிணையும் கிடைச்சிருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஃபேமிலி, அதாவது கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னாள் அமைச்சர் மேல குடும்பத்தின் மேல வந்து நாற்பத்தி மூணு குற்றச்சாட்டுகளின் கீழ் வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் இவர் மற்றும் இவரது குடும்பத்தின் மீது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்துல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி நாலு வரை அந்த நாலு வருஷத்துக்குள்ளேயும் வெகுசன ஊடக அமைச்சராகவும் கெஹலிய ரம்புக்வெல்ல இருந்திருக்காரு, சுகாதார அமைச்சராகவும் கெஹலிய ரம்புக்வெல்ல இருந்திருக்காரு. இப்படி இருக்கிற காலகட்டத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியிருக்காரு. அப்படிங்கிறதுக்காக கெஹலிய ரம்புக்வெல்ல, அதாவது கெஹலிய பண்டார திசாநாயக்க ரம்புக்வெல்ல, அவருடைய மனைவி குசும் பிரியதர்சன ஏப்பா வேஹென, மகள்கள் சமித்ரி ஜெயனிகா ரம்புக்வெல்ல, இன்னொரு மகளான சந்திருலா ரமாலி ரம்புக்வெல்ல, மற்றும் ஒரு மகளான அமாலி நயனிகா ரம்புக்வெல்ல, மருமகனான இசுரு புலஸ்தி பண்டார பொல்கஸ் தெனிய அப்படிங்கிறவர், இப்படி அஞ்சு பேர் மேலேயும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய அரசாங்கம். அதுக்கப்புறம் என்னன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் பிணைக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க, விண்ணப்பிச்சிருக்காங்க போல. அதுக்கப்புறம் இந்த பிரதிவாதிகள் எல்லாரும் அஞ்சு பேரும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலையும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணையிலையும் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இவங்களுக்கு, அதாவது கெஹலிய மனைவி, மூணு மகள்கள், ஆஹ் மருமகன் எல்லாத்துக்கும் சேர்த்து வெளிநாட்டு பயண தடையையும் வந்து கொழும்பு மேல் நீதிமன்றம் விதிச்சு பாஸ்போர்ட்டையும் வாங்கி வச்சிருக்காங்க. வெளிநாட்டுக்கு உசுமிடக்கூடாது, நாட்டுக்குள்ளே கிடங்க, அடிபட்டாச்சும் கீல்ஸ் பேக்கை தூக்கிட்டு போயாச்சும், ஆளுக்கால் ஆஃப் பேக்கு கீல்ஸ் பேக்குன்னு சொல்லிட்டு ஏன்னா அந்த சிறைச்சாலைக்கு போகும்போது கோர்ட்டுக்கு போகும்போது அந்த பேக்கை தூக்கிட்டு வராங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கப்பா. இப்படி இந்த ச சம்பவம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக் அவர்கள் அந்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி சம்பவத்துல வந்து அரெஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாட்கள் முன்பாக அவருக்கும் பிணை கொடுத்திருந்தாங்க. அதுவும் நிறைய ரூல்ஸ் போட்டு பிணை கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். இப்போ இந்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி அவர்கிட்ட இருந்து வந்து கையை பற்ற இல்லை, அவர் ஒரு பெண்ணிடம் கொடுத்து அந்த பெண்ணை தானே ஃபர்ஸ்ட்டுக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க மே இருபதாம் தேதி மாதிரி. அப்போ அந்த பெண்ணினுடைய பேர் வந்து விசாகா ஐராங்கனி வீரக்கோன். இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி பிணையில வந்து இன்னைக்கு விட்டுருக்காங்க. இத்தனை ரெண்டரை மாசத்துக்கு அப்புறம் விட்டுருக்காங்க. அவங்களுக்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையில வந்து ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீரப்பிணைகளை வந்து அவங்கள வந்து வெளியே விட்டுருக்காங்க. இப்போ அந்த கேஸ் விஷயத்துல துமிந்தையும் வெளியே வந்துட்டாரு. அந்த துப்பாக்கியை வச்சிருந்த அந்த பெண்மணி ஹெவ்லோக் சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு சொகுசு மாடி வீட்டுல இருந்து தானே காருக்குள்ள இருந்த அந்த துப்பாக்கியை எடுத்த கதை போச்சு. அந்த பெண்ணையும் வந்து இன்னைக்கு விடுவிச்சுட்டாங்க. அந்த கேஸ் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் முடிஞ்ச மாதிரி தான். ஸோ இன்னைக்கு இவ்வளவு தாங்க நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். காலையில வந்து நான் உங்களுக்கு அந்த ஹம்பாந்தோட்ட பேர்ட்ஸ் பார்க் தொடர்பான விஷயத்தை வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த விஷயம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.